ஈரோடு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த பொதுக்குழுவிலே ஈரோடு மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கான பல்வேறு விஷயங்கள் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அரசுக்கு கோரிக்கையாக வைக்கப்பட்டிருக்கிறது. அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்கான நடவடிக்கையாக நாங்கள் இதை பார்க்கின்றோம். முக்கியமான தீர்மானங்கள் என்று சொன்னால், கொங்கு மண்டலத்தினுடைய தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய பாண்டியாறு பொன்னம்பலா திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும். நீலகிரியிலே உருவாகின்ற தண்ணீர் நீர்வீழ்ச்சியாக கேரளாவின் பக்கம் சென்று கடலிலே வீணாக கலக்கிறது. அந்த தண்ணீரைத்தான் தமிழ்நாட்டின் பக்கம் திருப்புங்கள் என்று கேட்கிறோம். நானே நேரடியாக நீலகிரிக்கு சென்றும் அந்த தண்ணீர் எப்படி கேரளா பக்கம் செல்லுகின்றது என்பதை நேரடியாக பார்த்து வந்திருக்கிறேன். பலரும் பார்த்து பார்த்து காணொலி காட்சியாக போடுகிறார்கள். அந்த தண்ணீரை மட்டும் திருப்பிவிட்டால் கொங்கு மண்டலத்தினுடைய மொத்த தண்ணீர் தேவையும் பூர்த்தி செய்யப்படும். காமராஜர் ஆட்சி காலத்திலேயே அவருடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் அது நிறைவேற்றப்படவில்லை. இப்போதாவது அதை நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும் என்று அழுத்தமாக கேட்டுக்கொள்கிறோம். ஈரோடு மாவட்டத்தினுடைய நீர்நிலைகளிலே சாயக்கழிவும் மாநகராட்சி கழிவுகளும் கலக்கிறது என்பது நான் சொல்லி ஊடகத்திற்கு தெரிய வேண்டிய அவசியமில்லை. ஊடகத்தில் இருக்கிற அனைவருக்கும் அது தெரியும். இருந்தாலும் கூட ஆண்டாண்டு காலமாக அதற்கு தீர்வில்லாமலேயே இருக்கிறது. உண்மையில் சொல்ல போனால் ஈரோடு மாவட்டம் கேன்சர் நோயை உற்பத்தி செய்கிற தொழிற்சாலையாக இருக்கின்றது. மக்களை காப்பாற்ற வேண்டிய அந்த கடமை பொது வாழ்க்கையில் இருக்கிற அனைவருக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைக்கு முழு தீர்வை அரசு கண்டுதான் ஆக வேண்டும். அதே போல அனைத்து கல்லூரிகளுமே எந்த தேவையாக இருந்தாலும் பல்கலைக்கழக அதிகாரிகளை சந்திப்பதற்காக கோவைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஈரோடு மாநகரம் உடனடியாக ஒரு பல்கலைக்கழகத்தை துவக்குவதற்கு தகுதியான ஒரு மாநகரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பகுதியிலே கல்லூரிகள் நிறைய இருக்கிறது. ஏன் நாமக்கல் மாவட்டத்தினுடைய கல்லூரிகளை கூட ஈரோட்டிலே துவங்குகிற பல்கலைக்கழகத்திலே இணைக்கலாம். அங்கிருந்து எல்லோரும் சேலத்துக்கு தான் செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் ஈரோட்டிலே பல்கலைக்கழகம் என்பது ஒரு உடனடி தேவை. இந்த அரசாங்கத்திலே துவங்கப்பட்ட ஒரு நல்ல பல்கலைக்கழகமாக இது இருக்கும். தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த இந்த மண்ணிலே இன்னும் தாமதம் இல்லாமல் ஒரு புதிய பல்கலைக்கழகத்தை துவங்குவதற்கு அரசு முன்வர வேண்டும். அடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும், விவசாயிகளுடைய வருமானத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்றால் கல் இறக்குவதை அரசு தடுக்கக்கூடாது. கல் இறக்குவதை அரசு தடுக்கவில்லை என்றாலே விவசாயிகளுடைய வருமானம் அதிகமாகிவிடும். எல்லோருக்கும் இது தெரியும். எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நான் ஒரு அறைகூவலாகவே இதை விடுகிறேன். தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற விவசாயிகள் வாழ வேண்டும் என்று சொன்னால் கல் இறக்குவதற்கு அனுமதி கொடுத்தால் வாழ்ந்து விடுவார்கள். அனைத்து கட்சிகளுமே ஒன்றுபட்டு கல் இறக்குவதற்கு தடை இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு முன்வர வேண்டும். அதன் மூலமாக விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும். இப்படிப்பட்ட பல்வேறு இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கான கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதே போல அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு காளிங்கராயன் பெயரை சேர்க்க வேண்டும். அதுதான் காரண பெயராக இருக்கும். அப்போதுதான் அந்த திட்டம் பெருமை அடையும் என்பதை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறோம். முதலமைச்சருக்கும் கடிதம் கொடுத்திருக்கிறேன். மாவட்ட அமைச்சர் வாயிலாகவும் இதற்கான அழுத்தத்தை கொடுத்திருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் காளிங்கராயன் பெயர் வைக்கப்படவில்லை. காளிங்கராயன் அணைக்கட்டுக்கு பக்கத்திலே தான் தண்ணீர் எடுக்கப்படுகிறது.
ஒரிஜினலா அத்திக்கடவுக்கு தண்ணீர் வந்திருக்கணும். ஆனா இப்ப காளிங்கராயன் அணைக்கட்டிலும் தண்ணி இருக்கிறோம். அப்படி இருக்கிறப்ப நதிகளை இணைத்த எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் நதிகளை இணைத்த ஒரு சரித்திர தலைவன் காளிங்கராயன். அப்படிப்பட்ட காளிங்கராயனுடைய பெயரை அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே சேர்த்து வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை மீண்டும் நான் அரசுடைய கவனத்திற்கு இதன் மூலமாக கொண்டு வருகிறேன். அதாவது கொங்கு மண்டலம் போன ஆட்சியிலேயே இந்த மாவட்டங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்டிருக்க வேண்டும். சென்ற ஆட்சியிலே தான் பல மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழலிலே கோவையிலிருந்து பொள்ளாச்சியை பிரித்து பொள்ளாச்சி மாவட்டம் உருவாகி இருக்க வேண்டும். ஈரோட்டிலிருந்து கோபியை பிரித்து கோபி மாவட்டம் உருவாகி இருக்க வேண்டும். சேலத்தை பிரித்து ஆத்தூர் மாவட்டம் உருவாகி இருக்க வேண்டும். நாமக்கல்லை பிரித்து திருச்செங்கோடு மாவட்டம் உருவாகி இருக்க வேண்டும். பெரிய மாவட்டங்கள் அனைத்தும் சிறிய மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது ஏன் கொங்கு மண்டலத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக இருந்தாலும் கொங்கு மண்டலத்துடைய அமைச்சர்கள் வலுவாக இருந்தாலும் இதை செய்யாமல் போனார்கள் என்று தெரியவில்லை. ஆனால் இப்போதாவது முதலமைச்சர் அவர்கள் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற பெரிய மாவட்டங்களை பிரிப்பதற்கு முன்வர வேண்டும். ஈரோட்டிலிருந்து கோபியை பிரிக்க வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். நிர்வாக வசதிக்காக கோபி மாவட்டம் உருவாக்கப்பட்டே ஆக வேண்டும். போன ஆட்சியிலே கூட பழைய அமைச்சர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அதற்கு தடையாக இருந்தார் என்று சொல்லலாம். நான் கோபி மாவட்டம் பிரிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது ஈஸ்வரன் நூறு ஏக்கர் நிலம் தருவாரா என்று கேட்டவர் அவர். ஆனால் இன்றைக்கு யாரும் எதிராக இல்லை. ஆனால் முதலமைச்சர் கோபி மாவட்டத்தை உருவாக்குவதற்கு முன்வர வேண்டும். தாமதம் இல்லாமல் நடக்க வேண்டும்.
திரும்ப மாநாடு நடத்தினாங்க.
கூட்டணி கூட்டணி கூட்டணி.
நீங்க கட்சிக்காக ஏதாவது மாநாடு நடத்த வாய்ப்பு இருக்குங்களா? திருமாவளவன்
அனைத்து கட்சிகளையும் இன்றைக்கு நான் அழைத்திருக்கிறேன். இனி அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்திப்போம். இது ஏதோ பத்திரிகையிலே ஊடகத்திலே கொடுக்கிற அழைப்பல்ல, நேரடியாக அந்த தலைவர்களை சந்தித்து, ஏன்னா இது வந்து மொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, ஈரோட்டினுடைய பிரச்சனை அல்ல, கொங்கு மண்டலத்தினுடைய பிரச்சனை அல்ல, மொத்த தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. மொத்த தமிழக விவசாயிகளை பாதுகாப்பதற்கு அனைத்து கட்சிகளும் துணையாக வருவார்கள் என்று நம்புகிறேன்.
இந்த மாநாடு ஏதாவது செய்ய
தலைவர்களோடு பேசி முடிவெடுப்போம்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு பத்தி
நிறைய நிறைய கூட்டணி வந்து அரசுல வந்து ஆட்சியில பங்கு வேணும் குரல் எழுப்பிட்டு இருக்காங்க. இது நம்மளுடைய கட்சியுடைய நிலைப்பாடு.
என்னை பொறுத்தவரை கொங்கு மண்டலத்திற்கான திட்டங்கள் வேண்டும். என்னுடைய ஆட்சியில பங்கு என்ற கோஷம் என்பது நான் கேட்கின்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். கொங்கு மண்டலத்தினுடைய வளர்ச்சி திட்டங்கள் தாமதப்படுத்தக்கூடாது. இதுதான் பங்காக நான் பார்க்கிறேன் என்னை பொறுத்தவரை. அதாவது ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்திலே பங்கு என்பது தேர்தலுக்கு பிறகு இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அது தானாக நடக்கும். இப்போது அதை பற்றி பேசுவதெல்லாம் ஒரு பத்திரிகையினுடைய கவனத்தை தன்பக்கம் ஈர்ப்பதற்காக, தான் எப்போதும் தலைப்புச் செய்தியிலே இருக்க வேண்டும் என்பதற்காக இருக்கின்ற நிகழ்வுகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே நண்பர் ஆதவ் அர்ஜுனாவினுடைய குரல்தான் அதை துவக்கி இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர், திறமையானவர், அதில் மாற்று கருத்து கிடையாது, எல்லா வசதிகளும் படைத்தவர். அவர் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே ஊடுருவி கொண்டிருக்கிறார் ஊடுருவி கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவர் இரண்டாக உடைத்து விடுவாரோ என்று கூட எனக்கு சந்தேகம் இருக்கிறது. ஆக விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டும்.
சார், நேற்று
எல்லா ஆட்சியிலுமே இதை போன்ற குற்றங்கள் நடக்கும்போது அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியது எதிர்கட்சியாக இருந்தாலும் தோழமை கட்சியாக இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கடமை. இந்த நிகழ்வுகள் எல்லாம் உடனடியாக ஒடுக்கப்பட வேண்டும். ஓரளவுக்கு சென்னையினுடைய ஆணையாளராக புது ஆணையாளர் திரு அருண் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்புக்கு வந்த பின்னும் தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக திரு டேவிட்சன் ஆசீர்வாதம் ஐபிஎஸ் அவர்கள் பொறுப்புக்கு வந்த பின்பும் ஓரளவுக்கு அவர்களெல்லாம் திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டிப்பாக கட்டுப்படுத்தி விடுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஒரு தோழமை கட்சியாக இந்த நிலை தொடரக்கூடாது. இது வருத்தமளிக்கக்கூடிய விஷயம். இது போன்ற பிரச்சனைகளுக்கு இரும்பு கரம் கொண்டு அரசு அடக்க வேண்டும். தாமதம் இல்லாமல் தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
விஜய் போதை இருபத்தி ஆறுல ஒரு பலமான கட்சிகள் அதற்கான இருக்கா சாத்தியம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
அண்ணன் இ பி எஸ் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே கூட இதே வார்த்தையைத்தான் சொன்னார். அப்போது நடக்கவில்லை என்கிற காரணத்தினால் இப்போது ஊடகங்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் அந்த நம்பிக்கை குறைந்திருக்கிறது. அப்போது சொன்னாரே நடந்ததா என்ற நம்பிக்கை குறைந்திருக்கிறது. இருந்தாலும் கூட தேர்தலுக்கு ஒன்றரை ஆண்டுகள் இருக்கும் பொழுது இப்போதே இதை பற்றி பேசுவதே ஒரு தேவையற்றதாக நான் பார்க்கின்றேன். இன்னும் கால நேரம் இருக்கிறது. கூட்டணியிலே சொல்லுவார்கள், தேர்தலுக்கு அறிவிப்பு அறிவித்த பின்னாடி கூட கூட்டணிகள் அமையும் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒன்றரை ஆண்டுக்கு முன்பே இன்றைக்கு அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஊடகங்கள் ஒரு பெரிய விஷயமாக அதை எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை பற்றிய எந்த முயற்சிகளும் பேச்சுக்களும் அரசியல் கட்சிகள் மட்டத்திலே இருப்ப இல்லை என்பதை என்னை பொறுத்தவரை நான் அறிகின்றேன். அதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதுவெல்லாம் ஊடக செய்திகளுக்காக, ஒரு பரபரப்புக்காக சொல்லப்படுகிற செய்திகள். நேர்கருத்துகளாக இருந்தாலும் எதிர்மறை கருத்துக்களாக இருந்தாலும் அதை நோக்கித்தான் இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
விஜய் மாநாட்டுக்கு கொங்கு மண்டலத்தின் கட்சி வாய்ப்பு இல்லை. பெரியாருடைய கருத்தை ஆன்மீக இருக்கிறதுனால ரெண்டுத்தையும் சொல்றோம்.
இதுக்கு சொல்றதா அதுக்கு சொல்றதா?
ஆன்மீகம் இருக்கிறதுனாலதான் இங்க வந்து குற்றங்கள் குறையாது. ஆன்மீகத்தை வளர்க்க இந்த அரசு
ஆன்மீகத்தை பொறுத்தவரை மரியாதைக்குரிய அமைச்சர் அன்பு சகோதரர் சேகர் பாபு அவர்கள் பொறுப்பெடுத்துக் கொண்ட பின்னால் முதலமைச்சர் அவர்கள் நம்பிக்கையோடு இந்து சமய அறநிலையத்துறை அவரை இந்த துறையை அவரிடத்திலே கொடுத்த பின்னால் இந்த ஆட்சியிலே ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தி இருக்கிறார்கள். சென்ற ஆட்சியிலே பல கோயில்களுக்கு அறங்காவலர்கள் போடப்படவில்லை. இப்போது பெரும்பாலான கோயில்களுக்கு அறங்காவலரை போட்டு கோயில் பணிகளை எல்லாம் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். கொங்கு மண்டலத்திலே ஒரு சில கோயில்களிலே இன்றைக்கு அறங்காவலர்களாக இருப்பவர்கள் நமக்கு நம் நாம் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். கோயில்களிலே எப்படி பணி நடக்கிறது என்பதை பார்க்கின்றோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தந்தை பெரியாரை போன்ற கொள்கை உள்ளவர்கள் அல்ல அவர்கள். ஒருவனே தேவன் என்ற கொள்கை கொண்டவர்கள் தான். கடவுள் இல்லை என்று அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் இன்றைக்கு முருகனுக்கு விழா எடுத்திருக்கிறார்கள் பழனியிலே என்று சொன்னால் அது வரவேற்கக்கூடியது. இன்றைக்கு இவ்வளவு குடமுழுக்குகள், இவ்வளவு கோயில்களுக்கு திருப்பணியை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. வசதி இல்லாத ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு நிதி கொடுத்து ஒரு கால பூஜை நடத்துகிறார். இப்படி பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது வந்து விமர்சனத்துக்குரிய பேச்சு அல்ல, விமர்சனத்துக்குரிய செயல்பாடுகள் அல்ல, வரவேற்கக்கூடியது. கடந்த காலங்களிலே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் யாரென்றே தெரியாத காலமெல்லாம் இருக்கிறது, வெளித்தெரியாத காலம். இன்றைக்கு இவ்வளவு பணிகள் நடப்பதால் அவர் வெளியே தெரிகிறார். அதனால இன்றைக்கு அதை வந்து நம்ம வந்து விமர்சனம் அல்ல, வரவேற்கின்றோம். விஜயினுடைய மாநாட்டை பற்றி கேட்டீர்கள். ஒரு நடிகருடைய சினிமா படம் ரிலீஸ் ஆகிறது என்று சொன்னால் நாங்க என்ன எங்க கட்சிக்காரர்களை ஒவ்வொரு தியேட்டருக்கு அனுப்பிச்சு எத்தனை பேர் இந்த கொங்கு மண்டலத்திலிருந்து சினிமா பாக்குறாங்க அப்படின்னு பார்க்க முடியுமா? அப்படி சினிமா பார்க்கறதுனால இவங்கெல்லாம் வந்து விஜய் கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனால் எனக்கு தெரிந்தவரை கொங்கு மண்டலத்திலிருந்து அதிகமாக மக்கள் போகவில்லை என்பதுதான் செய்தி, எனக்கு தெரிந்த செய்தி. ஆனால் அதை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தது அப்படித்தான். மற்ற பகுதிகளிலிருந்து அதிகமாக வந்திருக்கிறார்கள், அதிகமாக வட மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். ஏன்னா மாநாடு நடக்கிறது அங்கதான் நடக்குது. அப்ப அந்த பகுதிகளிலிருந்து நிறைய வந்திருக்கிறார்கள், தென் மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். கொங்கு மண்டலத்திலிருந்து நானும் அனைத்து பகுதிகளிலும் கேட்டேன், போயிருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் சொல்லுவது வர மாதிரி அதிகமாக செல்லவில்லை என்பதை நான் உறுதியாக சொல்ல முடியும்.
பள்ளி கல்லூரி பள்ளி
கூட்டணி அரசியல் ஒரு ஆப்ஷன் வந்து விஜய்
அதாவதுங்க, அதை பத்தி நம்ம விவாதிக்கிறதே தவறு. ஒரு கட்சி இப்பதான் ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் மாவட்ட செயலாளரே போடல, அந்த கட்சிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கூட போடல. அவர் வந்து அந்த மாநாட்டுல அது சொன்னதே தப்பு, தவறு. அது யாரும் அதை சரியா எடுத்துக்கல, யாரோ சொல்லி கொடுத்திருக்காங்க, யாரோ சொல்லி ஒருவேளை ஆதவ அர்ஜுனாவா இருப்பாரோ, யாரோ சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா ஆதவ அர்ஜுனாவே ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்றவர் தான். அரசியல் கட்சிகளுக்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ற நிறுவனம் அவர் வச்சிருக்காரு. ஒருவேளை அவர் தான் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்றாரான்னு தெரியல எனக்கு. முதல் மாநாட்டுல கூட்டம்ங்கிறதுங்க, இப்ப முதல் மாநாடு நாங்க போட்டோம் கோவை கருமத்தப்பட்டியில. இப்ப கூட அந்த யூடியூப் போய் அந்த வீடியோ பாருங்க, அது எவ்வளவு பெண்கள் இருந்தாங்கன்னு பாருங்க. எந்த விதத்திலாவது இந்த விக்கிரவாண்டி மாநாட்டை விட அந்த கூட்டம் குறைவான்னு பாருங்க. பெண்கள் எவ்வளவு பேர் அங்க இருந்தாங்கன்னு பாருங்க. ஆனா ஒரு மாநாட்டுல வந்து வர்ற கூட்டம், முத முத வர்ற கூட்டம், ஒரு நடிகர், ஒரு பிரபலமான நடிகர், ரசிகர் மன்றம் இருக்குது எல்லா இடத்துலயும். அப்படிப்பட்ட ஒரு அதை பார்த்துட்டு உடனடியா நம்ம வந்து அவரை பத்தி ரொம்ப பில்டப் கொடுக்கறதும் தப்பு. அதே சமயத்தில் அவர் மேலே இருந்துகிட்டு பாம்பு போடுறேன்னு சொல்லி கட்சி ஆரம்பிக்கும் போதே யாராவது பாம்பு போடுவாங்களா? அவர் போட்ட பாம்பு அடுத்த நாள் எல்லா இடத்துலயும் வெடிச்சிச்சு. எல்லா கட்சிகளும் சொல்லிட்டாங்க அது பாம் அல்ல. இப்பெல்லாம் சொல்லுவாங்கல்ல, காவல்துறைக்கு போன் வரும், இங்க பாம்பு வச்சிருக்கோம் அப்படின்னு. காவல்துறை போய் எல்லாம் செக் பண்ணிட்டு அது வந்து வதந்தி, பாம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி மக்கள் எல்லாரும், கட்சிகள் எல்லாரும் அது பாம்பு கிடையாது, அது காமெடியா மாறி போச்சு. அதனால வந்து அது ஒரு விஷயமே இல்ல. அந்த மாநாட்டுல அவர் பேச வேண்டிய பேசி இருக்க கூடாது.
ஒண்ணுமே செய்யல. அவங்க வந்து நீங்க எப்படி கருதுறீங்க?
அவிநாசி அத்திக்கடவு திட்டத்துக்கு இரண்டாம் பாகம் எல்லாம் அவங்க வந்து திட்டம் போட்ட மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் நான் உட்கார்ந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு இருக்கிறேன். விடுபட்ட ஏரிகளை நிரப்புறதுக்காக அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் உட்கார்ந்து ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன். எங்கேயுமே அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தினுடைய இரண்டாம் பாகத்திற்கு திட்டமிட்டதாக அந்த டிபார்ட்மெண்ட்ல இல்லை. ஒருவேளை அதிமுக கட்சியில வச்சிருக்காங்களா எனக்கு தெரியல. அரசாங்கத்துல அப்படி ஒரு திட்டம் இது வரைக்கும் பண்ணல. இப்ப நம்ம அதை கேட்டுட்டு இருக்கோம்.
கோதாவரி காவிரி பெயர் மாற்றம் நடைமுறை பத்தி என்ன சொல்றீங்க? கோதாவரி
கோதாவரி காவிரி இணைப்பு என்பது தமிழக அரசு செய்வதல்ல, ஒன்றிய அரசு செய்வது. அதை பொறுத்தவரை தமிழ்நாட்டில வளரணும்னு பிஜேபி விரும்புது. ஆனா தமிழ்நாட்டை வளர்த்துறதுக்கு விரும்பல. தமிழ்நாடு வளரணும்னா நதிநீர் இணைப்பு வேணும். ரெண்டாயிரத்தி பதினாலுல முத முத மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப கங்கையும் காவிரியும் இணைப்பார். அது என்னாச்சு? அப்புறம் அதை விட்டுட்டு அப்புறம் பத்தொன்பது தேர்தல்ல கோதாவரியும் காவிரியும் இணைப்போம்னாரு, நடக்கல. ஆனா தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை ஒன்றிய அரசிலே கோரிக்கை தான் வைக்க முடியும். கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நிறைவேற்ற வேண்டியது ஒன்றிய அரசு.
தள்ளி மாதிரியான பாலிசி அரசாங்கம் முடிவெடுக்க சின்ன சின்ன கோரிக்கைகளை மூன்றாண்டு காலத்துல கூட்டணி கட்சியா நிறைவேற்ற
மறுபடியும் நாங்க வந்து அந்த அழுத்தத்தையும் அரசினுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்வதற்காகத்தான் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றி விரைவாக விரிவாக ஈரோட்டிலே இவ்வளவு பேசிக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் நான் முதலமைச்சரை சந்திக்கும் பொழுது இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசுவேன். அது நடக்கும் என்ற அந்த நம்பிக்கை இன்னும் எனக்கு இருக்கிறது. கல்லுங்கிறதோ அரசு நினைத்தால் கொள்கை முடிவுகளை அரசு எடுக்கிறது தானுங்க, அரசு எடுக்கிறது தானே. எப்ப வேணாலும் அரசு கொள்கை முடிவு எடுத்து விட முடியும். ஆனால் கல் இறக்குவதற்கு அனுமதியை கொடுப்பதற்கு, அந்த தடையை நீக்குவதற்கு அரசு கண்டிப்பாக முன்வர வேண்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
அதுக்கு அதுக்கு என்னங்க இருக்கு? நான் ஒண்ணு கல்லை வந்து கல்லை வந்து நீங்க வந்து அந்த நிறுவனங்கள் வாங்கணும்னு சொல்லலையே. கல்லை வந்து விவசாயம் இறக்குறத நீங்க தடுக்காதீங்கன்னு தான் சொல்றேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் வந்து ஒரு அரசியல் மாற்றம்.
அவர் பேசினாலுங்க செய்யணும். அவருக்கு நீ பண்ண படம் கடைசி படம்னு சொல்லிட்டாரு, கடைசி படம்னு சொல்லிட்டாரு. இனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த படம் நடிப்பாரு. அதனால அவர் வந்து பேசித்தான் ஆகணும்.
நீங்க பேசும்போது
மிகப்பெரிய அளவில் பாதிக்குதுங்க. நான் வந்து அமைச்சரிடத்திலும் அதை பேசியிருக்கிறேன், முதலமைச்சரிடத்திலும் அதை கேட்டிருக்கிறேன். அதை சாதிக்க வேண்டும் என்ற முனைப்போடு நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். ஆனால் சிறு தொழில்களை காப்பாற்றுவதற்கு இதை தவிர வேறு வழியே கிடையாது. அதே போல ஜிஎஸ்டியும் ஒரு பெரிய தாக்குதல். இன்னைக்கு வாடகைக்கு ஜிஎஸ்டின்ட்டாங்க. ஒருத்தர் கம்பெனி வச்சிருக்காரு, அந்த கம்பெனி இருக்கிற பில்டிங் பொண்டாட்டி பேர்ல இருந்தா அதுக்கு வாடகை போட்டு ஜிஎஸ்டி கட்டணும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.